ஒரு சின்ன பிராணாயாம பயிற்சி பண்ண அப்புறம் மெடிடேஷன் துவங்கலாம். திருமூலர் திருமந்திரத்துல ஒரு மூன்றாவது தந்திரத்துல பிராணன் மனத்தோடு பேராதடங்கி பிராணன் இருக்கிற் பிறப்பிறப்பில்லை பிராணன் மடைமாறி பேச்சறிவித்து பிராணன் நடைபேறு பெற்றுண்ணீர் நீரே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பிராணனும் மனதும் ஒன்னா சேரணும், ஒன்னா அடங்கணும். மனசு வந்து அலைஞ்சிட்டே இருக்கு, அதனால நம்மளால மெடிடேஷன் பண்ண முடியறதில்ல. அவ்வளோ சீக்கிரத்துல அந்த தியான நிலைக்கு போறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ஸோ அந்த மனசை அடக்கிறதுக்கு பிராணனை மெதுவா சீரமைச்சு, அது மூச்சு காற்றை மெதுவா சீரமைச்சு அதை நிலைப்படுத்தினா மனசும் அடங்கும். ஸோ அந்த மனசை கொண்டு போய் இதயத்துல அடக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு பிராணாயாம பயிற்சி ரொம்ப உதவியா இருக்கும். இப்போ நீங்க மூச்சு உள்ள இழுத்து வெளியில விடுறது வந்து ரொம்ப சீரா இருக்கணும். அதிர்வு இல்லாம, சலனம் இல்லாம, மெதுவா ரிலாக்ஸ்டா பண்ண பண்ண மனசு அடங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இந்த பிராணாயாம பயிற்சி வந்து நீங்க இங்க தொண்டை குழி இருக்கு இல்லையா, இங்க கவனத்தை கொண்டு வாங்க. முதுகு தண்டை நேரா வச்சுக்கோங்க. கால் தரையில பதியிற மாதிரி உட்காந்தா நல்லது, இல்லைன்னா கால் மடிச்சு உட்காந்துக்கலாம். பேக் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, சின் டவுன், தோள்பட்டையை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, கண்ணு முடிக்கோங்க. முதல்ல ஒரு நிமிஷம் நம்ம உடம்பு எப்படி இருக்கு, முதுகு நேரா இருக்கா, ரிலாக்ஸ்டா இருக்கா உடம்புன்றதை கவனிக்க ஆரம்பிங்க. முடிஞ்ச வரைக்கும் உடம்புல அசைவு இல்லாம இருந்தா மனசும் ஒரு நிலைப்படும். இப்போ மூச்சு காத்துல கவனம் கொண்டு வாங்க. மூச்சு எப்படி உள்ள போறது, எப்படி வெளியில வருதுன்றதை கவனிக்க ஆரம்பிங்க. நான் சொன்ன மாதிரி தொண்டை குழியில உங்க கவனத்தை கொண்டு வந்தீங்கன்னா மெதுவா மூச்சு உள்ள இழுத்து வெளியில விடும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன உணர்வு வரும். அந்த காத்து உள்ள போறது வெளியில வர்றது ரொம்ப சீரா ஸ்மூத்தா இருக்கும். அதுல கவனத்தை கொண்டு வாங்க.
மெல்லிசா உங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி அந்த மூச்சு காத்து உள்ள போகிறது வெளியில வர்றது தெரியும். இப்போ மெதுவா மூச்சு உள்ள இழுக்கும்போது அந்த தொண்டை குழியிலிருந்து உங்க வயர் வரைக்கும், தொப்புள் வரைக்கும் அந்த மூச்சு காத்து உள்ள போறத உணர ஆரம்பிக்கும். மூச்சு உள்ள இழுக்கும்போது அப்புறம் ஒரு செகண்ட் அங்க வெயிட் பண்ணுங்க. அப்புறம் வயிற்றுல இருந்து திரும்ப தொண்டை குழிக்கு மூச்சு வெளியில போறத மெதுவா இப்போ மெதுவா மூச்சு உள்ள போறது வெளியில வருது நிதானமா ஸ்லோ பண்ணுங்க. மெதுவா காத்து உள்ள போறது தெரியுது உங்களுக்கு, தொப்புள் வரைக்கும் போறது, அதுக்கப்புறம் மெதுவா காத்து வெளியில வருது தொண்டைக்குழி வரைக்கும். மெதுவா இந்த தொண்டைக்கும் வயிற்றுக்கும் நடுவுல இருக்கிற இதய ஸ்தானத்துக்கு உங்க கவனத்தை கொண்டு வாங்க. மூச்சு உள்ள இழுக்கும் போது நல்லா விரிவடைஞ்சு feel the expansion of the chest. இதயத்துக்கு கவனம் கொண்டு வாங்க. மூச்சு வெளியில விடும்போது மெதுவா உங்க கவனத்தை இதயத்துக்குள்ள கொண்டு போங்க. Let the exhalation completely rest in the heart. மூச்சு வெளியில விடும்போது கம்ப்ளீட்டா உடம்பு ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க இதயத்துக்குள்ள உங்க கவனத்தை கொண்டு போங்க. மூச்சு உள்ள இழுக்கும்போது மைண்ட் நல்லா அலர்ட்டா வச்சுக்கோங்க. பேக் ஸ்ட்ரைட்டா இருக்கட்டும். Inhale, expand from the heart. Exhale, relax and rest in the focus வந்து இதயத்திலே இருக்கட்டும். Start meditation.